எதுவரைக்கும் உலகம் உங்களை பகைத்தால் அது உங்களை பகைக்கிறதற்கு முன்னே என்னை பகைத்ததென்று அறியுங்கள். நீங்கள் உலகத்தாராயிருந்தால் உலகம் தன்னுடையதை சிநேகித்திருக்கும். நீங்கள் உலகத்தாராயிராதபடியினாலும் நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடினாலும் உலகம் உங்களை பகைக்கிறது. யோவான் பதினைந்து பதினெட்டு பத்தொன்பது. கடந்த நாட்களிலே லிபியாவில் இருபத்தோரு எகிப்து தேசத்து கிறிஸ்தவர்களை கொன்று அவர்களது இரத்தத்தை கடலில் கலக்கிய சம்பவம் உலகத்தை உலுக்கிற்று. சமீப காலமாக நாம் உலகமெங்கும் கிறிஸ்தவர்களுக்கு ஏற்பட்டு வரும் துன்புறுத்துதல்களையும் அவர்களை கொன்று குவிப்பதையும் செய்திகளில் வாசித்து வருகிறோம். நைஜீரியாவில் தேவாலயங்களுக்கு சென்று அங்கு ஆராதித்துக் கொண்டிருப்பவர்களை உயிரோடு எரித்துக் கொல்வது, பாகிஸ்தானில் ஆலயத்தில் வெடிகுண்டு வெடித்து அநேகர் மரித்த சம்பவம் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இரத்த சாட்சிகளாக அநேகர் தங்கள் உயிரை துச்சமாக கருதி கிறிஸ்துவுக்காக மரித்து வருகிறார்கள். அவர்கள் முன் வாழ்வா சாவா என்ற நிலைமை வைக்கப்படும் போது கிறிஸ்துவின் மேல் உள்ள தங்கள் விசுவாசத்தை அவர்கள் மறுதலிக்காமல் தங்களுக்காக தம் ஜீவனை துச்சமாக கருதி நமக்கு நித்திய ஜீவனை தந்த கிறிஸ்துவுக்காக தங்கள் ஜீவனையே அவர்கள் தருகிறார்கள். இதுவரைக்கும் யாரும் கிறிஸ்துவை மறுதலித்ததாக சமீபத்திய சம்பவங்களில் நாம் கேட்கவில்லை. நான் இந்த நிகழ்ச்சிகள் சம்பவங்கள் ஒவ்வொன்றையும் கேள்விப்பட்டு கண்டபோது என் உள்ளம் துவண்டது. ஏன் இந்த காரியங்கள் கிறிஸ்தவர்களுக்கு நடைபெறுகிறது? நாம் ஆராதிக்கும் தேவன் ஜீவன் உள்ளவர். அவர் இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டு எப்படி அமைதலாய் இருக்க முடியும்? எதுவரைக்கும் இந்த காரியங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்க முடியும் என்று பல சிந்தனைகள் என்னுள் கேட்க தொடங்கியது. ஆண்டவரே எழுந்தருளும், சத்துருக்களை சிதறடியும், நீரே தேவன் என்பதை அவர்கள் காணும்படி எழுந்தருளும் என்று ஜெபித்தேன். கர்த்தர் இந்த காரியத்தில் எப்படி இடைபடுவார் என்று எதிர்பார்த்து காத்திருந்தேன். நம் தேவன் நல்லவர், நம்மோடு பேசுகிறவர், தமது அற்புத வேதத்தின் மூலம் நம்மோடு இடைபடுகிறவர். வேதத்திலிருந்து எனக்கு ஒரு பதிலை காட்டினார். அவர் ஐந்தாம் முத்திரையை உடைத்த போது தேவ வசனத்தின் நிமித்தமும் தாங்கள் கொடுத்த சாட்சி நிமித்தமும் கொல்லப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களை பலிபீடத்தின் கீழே கண்டேன். அவர்கள் பரிசுத்தமும் சத்தியமும் உள்ள ஆண்டவரே, தேவரீர் பூமியின் மேல் குடியிருக்கிறவர்களிடத்தில் எங்கள் இரத்தத்தை குறித்து எதுவரைக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமலும் பழிவாங்காமலும் இருப்பீர் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டார்கள். அப்பொழுது அவர்கள் ஒவ்வொருவருக்கும் வெள்ளை அங்கிகள் கொடுக்கப்பட்டது. அன்றியும் அவர்கள் தங்களைப் போல கொலை செய்யப்பட போகிறவர்களாகிய தங்கள் உடன் பணிவிடைக்காரரும் தங்கள் சகோதரமானவர்களின் தொகை நிறைவாகும் அளவும் இன்னும் கொஞ்ச காலம் இளைப்பாற வேண்டும் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டது. வெளிப்படுத்தின விசேஷம் ஆறு ஒன்பது பத்து பதினொன்று. இந்த வார்த்தைகளை கொண்டு தேவன் பேசினார். நாம் இப்போது கர்த்தரிடம் கதறுவது போலவே தேவ வசனத்தின் நிமித்தமும் தாங்கள் கொடுத்த சாட்சி நிமித்தமும் கொல்லப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்கள் கர்த்தரிடம் எதுவரைக்கும் நீர் நியாய தீர்ப்பு செய்யாமலும் பழிவாங்காமலும் இருப்பீர் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டார்கள். கர்த்தர் அற்புதமான பதிலை கொடுத்து அவர்களை சாந்தப்படுத்தினார். இந்த வசனம் என்னையும் சாந்தப்படுத்திற்று. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் தம்மை நோக்கி மகா சத்தமாய் கூப்பிட்ட அங்கலாய்த்த கொல்லப்பட்ட ஆத்துமாக்களுக்கு அவர்கள் தங்களைப் போல கொலை செய்யப்பட போகிறவர்களாகிய தங்கள் உடன் படி விடைக்காரரும் தங்கள் சகோதரமானவர்களின் தொகை நிறைவாகும் அளவும் இன்னும் கொஞ்ச காலம் இளைப்பாற வேண்டும் என்று கூறி ஆற்றினார். ஆகையால் நாம் மட்டுமல்ல, அந்த ஆத்துமாக்களுக்கும் கர்த்தருடைய நீதியுள்ள நியாயத்தீர்ப்புக்காக காத்திருக்கிறார்கள். தொகை நிறைவேறும் போது நிச்சயமாக கர்த்தர் தாம் மாத்திரமே தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி என்று தம்மை வெளிப்படுத்துவார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, நமக்கு எதிராக காரியங்களை கிரியைகளை செய்கிறவர்கள் சுகமாக சந்தோஷமாக இருக்கிறார்களே. கர்த்தரே எப்போது நியாயம் விசாரிப்பீர், எதுவரைக்கும் ஆண்டவரே என்று தமது இருதயம் கதறுகின்றதோ. கர்த்தர் பார்த்துவிட்டு சும்மா போகிறவர் அல்ல. நிச்சயமாகவே அவர் நீதி செய்வார். ஆனால் அந்த காலம் வரும் வரைக்கும் நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். மரணம் நேருகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டு பதினொன்று. ஆமேன். இந்த வார்த்தைகளை கேட்கின்றதான உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் இனிய நாளாக மலரட்டும். ஆமேன்.